காதல் கடவுள் நெறிக்கு முற்றிலும் மாறுபட்டதுன்னு சொல்லுவாங்க. கடவுளை அடையணும்னா காதலை முழுவதுமா கைவிடணும்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் முறியடிக்கும் வகையில இருக்கிறது தான் ஆண்டாளின் பக்தியும் காதலும். பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள் தான். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய நூல்களை எழுதியவரும் ஆண்டாள் தான். திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்களையும் கொண்டது. இந்த நூல்கள் பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆண்டாளின் கதையத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு ஆண்டாள் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கங்க. எல்லா புகழும் ஆண்டாளுக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரைக்கு பக்கத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர், கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர்னு எல்லோராலும் போற்றி புகழப்படும் ஸ்ரீவில்லிபுத்தூர். பனிரெண்டு ஆழ்வார்கள்ல பெரியாழ்வார், ஆண்டாள் ஆகிய இரண்டு ஆழ்வார்களும் ஒரே ஊரில் அவதரித்து தமிழுக்கும் வைணவத்துக்கும் பெருமை சேர்த்த ஊர். தமிழக வரலாற்றுடன் பின்னி பிணைந்த மிகவும் பழமை வாய்ந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்கே இருக்கிற வடபத்திரசாயி திருக்கோயில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையானது. திருப்பாவை, நாச்சியார் திருமொழிங்கிற தெய்வீக தமிழ் இலக்கியத்தை தமிழ் மக்களுக்கு தந்தது இந்த கோயில் நகரம்தான். ஸ்ரீவில்லிபுத்தூரின் பெருமைக்கு முக்கிய அம்சமா விளங்குறது ஸ்ரீ வடபத்திரசாயி பெருமாள் கோயில். இந்த கோயில் கோபுரம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு அடி உயரமும் பதினோரு நிலைகளையும் பதினோரு கலசங்களையும் கொண்டது. இந்த கோபுரத்துல சிலைகள் எதுவுமே கிடையாது. தமிழக அரசின் சின்னமாக விளங்குறது இந்த கோயிலின் கோபுரம்தான். கிபி ஏழாம் நூற்றாண்டுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல விஷ்ணு சித்தருங்கிற அந்தணர் வாழ்ந்து வந்தாரு. அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல குடிகொண்டிருக்கும் பெருமாளுக்கு கோவில் நந்தவனத்திலிருந்து பூக்களை பறிச்சு மாலைகள் கட்டி கொடுக்கறதையே தமது தலையாய கடமையா வச்சிருந்தாரு. ஒரு நாள் நந்தவனத்துல பூ பறிக்க போனப்ப துளசி செடிக்கு அடியில ஒரு பெண் குழந்தை இருக்கிறத பார்த்தாரு. அந்த குழந்தைய கையில் எடுத்த விஷ்ணு சித்தர் அங்கேயும் இங்கேயும் பாக்குறாரு. குழந்தையோட பெத்தவங்க யாராவது இருக்காங்களான்னு. ஒருத்தரையும் காணும். சரி, கடவுள் கொடுத்த வரமா நினைச்சுக்கிறாரு. அந்த நாள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, பூர நட்சத்திரம். பூமாதேவியின் அவதாரமா அவதரிச்சாங்க ஆண்டாள். அந்த குழந்தை தெய்வீக அழகோட பிரகாசமா இருந்ததாம். ஆயர் குல பெருமைய தெரிஞ்ச விஷ்ணு சித்தர் அந்த குழந்தைக்கு கோதைன்னு பேர் வைக்கிறாரு. அந்த குழந்தைய தன்னோட பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்தாரு. தனக்கு தெரிந்த கண்ணனுடைய கதைகள், தமிழ் எல்லாத்தையும் விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லி கொடுத்தாரு. இதனாலேயே கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மேல மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழ்ல நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தாங்க. பெருமாள் மேல தான் வச்சிருக்கிற பற்றை ஆழ்ந்த பக்திய விஷ்ணு சித்தர் தன் செல்ல மகளான கோதைக்கு சொல்லி சொல்லி சீராட்டி வளர்த்தாரு. சின்ன பிள்ளையிலிருந்து கண்ணனோட விளையாட்டுகளை கேட்டு வளர்ந்த கோதை தன்னை ஆயர்பாடி சிறுமியாகவும் கண்ணனை தன் தோழனாவும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. விஷ்ணு சித்தர் எங்கெல்லாம் போவாரோ அங்கெல்லாம் கோதையும் போவாங்க. அவர் பெருமாள் கோவில் கருவறைக்கு போய் சாமிக்கு மாலைகளை போடுவாரு. கருவறை வரைக்கும் கோதையும் போவாங்க. இப்படி பெரியாழ்வார பின்தொடர்ந்து போற கோதை அவர் சொல்ற கதைகளை கேட்டுத்தான் வளர்ந்தாங்க. எந்த ஒரு குழந்தையும் எதை பார்த்து வளர்கிறதோ அதுவாகவே ஆக்கப்படுகிறது. அது போலதான் கோதை கண்ணனின் கதைகளையும் லீலைகளையும் கேட்டு வளர்றாங்க. கோதைக்கு விளையாட்டு தோழனா கண்ணனே இருக்கிறாரு. ஒரு தனி அறையில புல்லாங்குழல், சக்கரம், மயில் இறகு எல்லாம் வரைஞ்சு அவர் கூடவே விளையாட தொடங்குறாங்க கோதை. தன்னோட விளையாட்டு தோழன் கண்ணன் தான்னு மனசுல உறுதியா நினைச்சுக்கிறாங்க. சின்ன குழந்தையான கோதை செய்யறத பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இந்த வயதிலேயே கண்ணன் மேல இவ்வளவு பக்தியான்னு விஷ்ணு சித்தர் கூட ஆச்சரியப்படுறாரு. இதெல்லாம் சின்ன பிள்ளைய செய்யறது தானேன்னு அமைதிய கண்டுக்காம விட்டுறாரு. இப்படியே வளர்ந்த கோதை ஒரு நாள் கூட கண்ணனுடைய கதையை கேட்காம இருக்கிறது இல்ல. திரும்ப திரும்ப அதே கதைகளை சலிக்காம கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை முறை கேட்டாலும் பெரியாழ்வாரும் சளைக்காம அந்த கதைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இது மாதிரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா கோதை வளர்றாங்க. பருவ வயதை அடைஞ்சதும் அவங்களுடைய எண்ணத்துல சில மாற்றங்கள் ஏற்படுது. தோழனா இருந்த கண்ணன் இப்ப காதலனா அவங்க கண்களுக்கு தெரியறான். அப்போ பெரியாழ்வார் கோதைக்கு திருமணம் செய்து வைக்க நினைச்சு மாப்பிள்ளை பாக்குறாரு. அப்போ கோதை, மனிதர்கள் யாரையும் நான் திருமணம் செய்துக்க மாட்டேன், கடவுளான கண்ணனையே என்னோட கணவனாக என்னோட மனசுல நினைச்சிட்டேன் அப்படின்னு தனக்குள்ள உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. ஆண்டாள் தன் தந்தை கிட்ட, அப்பா, நான் திருமணம் செய்துகிட்டா திருவரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கும் அரங்கனைத்தான் செய்துக்குவேன்னு உறுதியா சொல்றாங்க. இத கேட்ட பெரியாழ்வார் ரொம்ப வருத்தப்படுறாரு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கோவிலுக்கு போனா சாமியை கும்பிட்டுட்டு வரணும், கோவில்ல இருக்க விக்கிரகத்தை கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஆனா இது எதுவுமே கோதை காதுல விழுகல. ஏன்னா கோதை மனசுல கண்ணன் நிறைஞ்சு இருந்தாரு. அந்த நேரத்துல பெரியாழ்வார் கண்ணனுக்கு மாலை கட்டி வச்சிருக்கிறாரு. இத பார்த்த கோதைக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை உண்டாகுது. நம்ம கண்ணனுடைய மனைவியாக போறவங்க, அதனால நாம அணிஞ்ச மாலைய கண்ணன் அணிஞ்ச என்ன தப்புன்னு அந்த மாலைய கழுத்துல போட்டு அழகு பாக்குறாங்க. அப்புறம் மனசுக்குள்ள ஒரே குதூகலமா மகிழ்ச்சியா இருக்காங்க. நான் கழுத்துல போட்டு அழகு பார்த்த மாலையத்தான் பெருமாளுக்கு போட போறாங்க, அப்ப எனக்கும் திருமாலுக்கும் நிச்சயம் ஆன மாதிரி தானேன்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாம இறைவனுக்கு போடுறதுக்கு கட்டி வச்சிருக்கிற மாலைகளை தான் கழுத்துல போட்டு பார்த்து நம்ம கண்ணனுக்கு ஏத்தவளா இருக்கமான்னு கண்ணாடியில பார்த்து மகிழ்ச்சியோட திரும்பவும் கொண்டு போய் எடுத்த இடத்திலேயே வச்சிருவாங்க. இதனால கோதை சூடிய மாலைகள் தான் இறைவனுக்கு சூடப்பட்டது. ஒரு நாள் கோதை வழக்கம் போல பெருமாளுக்கு கட்டி வச்சிருக்கிற மாலைய கழுத்துல போட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு மெய்மறந்து நிக்கிறாங்க. அப்ப பெரியாழ்வார் வந்ததை தெரிஞ்சுகிட்ட கோதை மாலைய எடுத்த இடத்திலேயே வச்சிடுறாங்க. பெரியாழ்வார் மாலைய கோவிலுக்கு கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுக்கறாரு. அவர் வாங்கி பெருமாளுக்கு போட போறப்ப அதுல ஒரு கேசம் இருக்கு. அத பார்த்ததும், இது என்ன அபச்சாரம், இறைவனுக்கு போடுற மாலை பவித்திரமா இருக்க வேணாமா, இந்த நீ கொண்டு வந்த மாலைய நீயே கொண்டு போன்னு சொல்லிடுறாரு. மன வருத்தத்தோட வீட்டுக்கு போன பெரியாழ்வார் கோதை கிட்ட பெருமாளுக்கு தொடுத்த மாலையில எப்படி கேசம் வந்ததுன்னு கேக்குறாரு. கோதை உண்மைய ஒத்துக்கிறாங்க. அப்பா, கண்ணனை என் கணவனா நினைச்சு அந்த மாலைய நான் போட்டு பார்த்தேன், தப்பா அப்பான்னு கேட்டதும், இறைவனுக்கு சூட்டிய மாலையத்தான் நம்ம போட்டுக்கணும், நாம கழுத்துல போட்ட மாலைய இறைவனுக்கு சூட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வேற ஒரு மாலைய தொடுத்து பெருமாளுக்கு போடுறாரு. அன்னைக்கு ராத்திரி பெரியாழ்வார் கனவுல தோன்றிய கண்ணன், இன்னைக்கு நீங்க போட்ட மாலையில சுத்தமா வாசனையே கிடையாது, கோதை அணிந்த மாலைதான் வாசனையா இருக்கு, இனிமே கோதை அணிந்த மாலையவே எனக்கு சூட்டுங்கன்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. இத பார்த்து திடுக்கிட்டு எழுந்த பெரியாழ்வார் தாம் மகள் சூடிய மாலையத்தான் கடவுள் கேக்குறாருன்னு தெரிஞ்சதும் ஆச்சரியப்படுறாரு. கோதை கிட்ட தான் கண்ட கனவை பத்தி சொல்றாரு. கோதைக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. அதுக்கப்புறம் தன்னுடைய மகளை சூடி கொடுத்த சுடற்கொடின்னு கூப்பிடுறாரு. ஏன்னா கோதை அணிஞ்ச மாலையத்தான பெருமாளே அணியிறாரு, அதனால சூடி கொடுத்த சுடற்கொடின்னு பெயர் வைக்கிறாரு. கடவுளையே ஆட்கொண்டதால அவங்களுக்கு ஆண்டாளுங்கிற பெயரையும் வைக்கிறாரு. அப்ப இருந்துதான் அவங்களுக்கு ஆண்டாளுங்கிற பெயர் வர ஆரம்பிக்குது. அதுல இருந்து ஆண்டாள் சூடிய மாலையத்தான் பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் எப்ப வந்து கண்ணன் என்னை திருமணம் செய்துக்க போறாருன்னு ஏங்குறா. அப்பா, என் மாலையை ஏத்துக்கிட்ட கண்ணன் என்னைய ஏன் கல்யாணம் செய்துக்க வரலேன்னு கேக்குறாங்க. நீ கண்ணனை நினைச்சு பாவை நோன்பு இரு, கண்ணன் வந்து திருமணம் செய்துக்குவாருன்னு சொல்றாரு. இத கேட்ட ஆண்டாள் மார்கழி மாதம் முப்பது நாளும் பாவை நோன்பு இருக்கிறாங்க. ஆண்டாளோட தலை அலங்காரம் ரொம்பவே வித்தியாசமானதா இருக்கும். ஒரு பக்கமா பெரிய கொண்டை போட்டு பார்க்க கேரளாவுல இருக்க நம்பூதிரி கொண்ட போல இருக்கும். இடது கையில கிளி வச்சிருப்பாங்க. இதுதான் ஆண்டாளோட கோலம். இப்படிப்பட்ட ஆண்டாள் தான் இயற்றிய நாச்சியார் திருமொழியில தன்னை கைபிடிக்க போகும் கண்ணன் எந்த மாதிரி கோலத்திலெல்லாம் வருவாருன்னு வர்ணிச்சு பாடல்கள் பாடியிருக்காங்க.
வாரணம் ஆயிரம்ங்கிற தலைப்புல எனக்கும் கண்ணனுக்கும் எப்படி திருமணம் நடக்கணும்னு கற்பனை கலந்த பாடல்களை உருவாக்கி இருக்காங்க. ஆயிரம் யானைகளோட கண்ணன் மண்டபத்துக்கு வர அங்கே அம்மி மிதித்து திருமணம் செய்வது போல கணா கண்டேனடி தோழின்னு பாடல்களை பாடியிருப்பாங்க. இந்த பாடல்கள் அனைத்துமே காதல் ரசம் சொட்ட ரசிக்கக்கூடியதா இருக்கும். இந்த பாடல்கள் பிரசித்தி பெற்றுதான் பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்படி கண்ணனையே நினைச்சு உருகிக்கிட்டு இருக்க கோதைய பார்த்து மனம் வருத்தப்படுறார் பெரியாழ்வார். அப்போ யானைகள் புடைசூழ பல்லக்கு குதிரைகள்னு ஒரு இளைஞன் வந்து உங்க பெண்ணை திருமணம் செஞ்சுக்க வந்திருக்கேன்னு சொல்றான். அந்த தெய்வீக முகத்தை பார்த்ததும் கண்ணனே நம்ம பெண்ணை திருமணம் செய்துக்க வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறாரு. கோத வா வா, உன்னை திருமணம் செய்துக்க உன் கண்ணனே வந்துட்டாருன்னு சொல்றாரு. கோதைக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. கோதை ஆசைப்பட்டது போலவே கனவு கண்டது போலவே அரங்கனோட திருமணம் நடக்குது. பக்கத்துல இருக்கிற பெண்கள் பெரிய அரச குடும்பத்தை சேர்ந்த மாப்பிள்ள போல கோதை குடுத்து வச்சவ, நம்ம பெண்களுக்கும் இப்படி ஒரு மாப்பிள்ள வரமாட்டாரான்னு ஏங்குறாங்க. ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் கல்யாணம் நடந்தது பங்குனி உத்தரத்தன்னைக்கு. பெருமாள் கோதைய மணப்பெண்ண போல அலங்காரம் செய்து பல்லக்கில அமர வச்சு திருவரங்கம் கருவறைக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதே போல மூடப்பட்ட பல்லக்குல கோதைய அமர வச்சு தொண்டர்களும் அர்ச்சகர்களும் பெரியாழ்வாரும் தொடர அழகிய மணவாளன் அரங்கனின் திருமண மண்டபத்தை அடையிறாங்க. கோதை பல்லக்குல இருந்து இறங்கி தனி ஆளா திருவரங்க பெருமாளின் திருவடி பக்கத்துல அமர்ந்ததும் ஒரு பெரிய ஜோதி உண்டாகுது. கொஞ்ச நேரத்துல ஜோதியில ஐக்கியமாயிடுறாங்க. அப்ப கோதைக்கு வயது பதினஞ்சு. பெரியாழ்வார் மகளை காணாம மனம் உருகி வருத்தப்படுறாரு. அப்போ இறைவன் தான் கோதையுடன் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல காட்சி கொடுப்பதா சொல்றாரு. பெரியாழ்வாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் தன்னோட பணிய தொடர்ந்து செஞ்சுகிட்டு இருக்காரு. பெரிய கோபுரம் ஒன்ன கட்டி கோயில் எழுப்புறாரு. இதுதான் வரலாறு. இப்பவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மணமகன் போல அமர்ந்திருக்கும் அரங்க மன்னரின் கம்பீரமும் மனதுக்கு பிடித்த மணமகனை பெற்ற புதுப்பெண் போல அளப்பரிய மகிழ்ச்சி வெள்ளத்தில திளைக்கும் ஆண்டாளின் எழிலும் கண்கொள்ளா காட்சியாயிருக்கும். ஆண்டாள் இறைவன் பால் கொண்ட ஆழ்ந்த அன்பையும் தேர்ந்த அறிவையும் திருப்பாவை குறிக்குது. இந்த உலகத்துல அறியாமையால மூழ்கி கிடக்கும் ஆன்மாக்களை இதன் மூலம் தட்டி எழுப்புகிறாள் ஆண்டாள். இப்பவும் ஆண்டாள் சூடிய மாலையத்தான் வடபத்திர சாயிக்கு அணிவிக்கிறாங்க. இது மாதிரி சிறப்பம்சம் நிறைய ஆண்டாள் கோயில்ல இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எதிர் சேவையப்ப கள்ளழகருக்கு ஆண்டாள் சூடிய மாலையத்தான் அணிவிக்கிறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் திருப்பதி பெருமாளுக்கு சாத்துவதற்காக ஒவ்வொரு வருஷமும் தமிழ் மாதமான புரட்டாசியில திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவுல குறிப்பா கருட சேவை அன்னைக்கு ஆண்டாள் சூடிய மலர் மாலைய பெருமாள் சூடிக்கிட்டு பவனி வர்றாரு. இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி, சம்மங்கி பூக்களால தொடுக்கப்பட்டிருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்கும் ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதியிலிருந்து பெருமாள் சூடிய மாலைய அனுப்பி வைக்கிறாங்க. எப்பவுமே வைர வைடூரிய நகைகளோட இருக்கும் பெருமாள் ஆண்டாள் மாலையை அணிந்து கொள்ளும் போது எந்தவித ஆபரணங்களும் இல்லாம சாதாரண வேஷ்டியோட தான் ஆண்டாளின் மாலைய போட்டுக்கிறாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல நடக்கிற ஆடிப்பூர திருவிழாவுல பன்னெண்டாம் நாள் தேரோட்டம் நடக்கும். இந்த தேரின் உயரம் எழுபத்தஞ்சு அடி. விருதுநகர் மாவட்டத்துல நடக்கிற மிகப்பெரிய விழா இது. பெருமாள் கோயில்கள்ல வேற எங்கேயும் காண முடியாத ஒரு அதிசயத்தை இங்க பார்க்கலாம். பொதுவாவே தாயார் சன்னதி தனியாத்தான் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் பெருமாளுடன் தாயாரும் ஒரே சன்னதியில இருப்பாங்க. எல்லா பெருமாள் கோயில்கள்லயும் கருடாழ்வார் பெருமாளுக்கு எதிர்ப்புறம் இருப்பாரு. இங்க பெருமாள், தாயார், கருடாழ்வார் மூவருமா இருக்காங்க. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றேங்கிற தத்துவத்தின் அடிப்படையா இது பார்க்கப்படுது. எல்லா கோயில்கள்லயும் ஒரு விமானம் தான் இருக்கும். இந்த கோயில்ல மட்டும்தான் கருவறையில ரெண்டு விமானங்கள் இருக்கு. முப்பது நாள் பாவை நோன்பு இருக்கும்போது தலையில பூ வைக்காம, பால் சாப்பிடாம, நெய் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. நோன்பு முடிஞ்சு இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவள்ளியில பால் நெய் கலந்த அக்கார அடிசல் செய்து கடவுளுக்கு படைப்பாங்க. பாவை நோம்ப கடைபிடித்த ஆண்டாள் ஒரு சமயம் கள்ளழகர் பெருமாள் கிட்ட தனக்கும் அரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தா நூறு தடா அக்கார அடிசலும் நூறு தடா வெண்ணையும் நைவேத்தியம் செய்து படைப்பதா வேண்டிக்கிட்டாங்க. ஸ்ரீரங்கத்துல ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதரோட ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாம போயிருச்சு. முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் வந்த ராமானுஜர் இது பத்தி தெரிஞ்சு ஆண்டாளின் வேண்டுதலை நிறைவேற்ற முடிவு செய்தாரு. ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே ஆண்டாளுக்காக ஒரு கூடாரவள்ளி திருநாள்ல கள்ளழகருக்கு நூறு தடா அக்கார அடிசலும் நூறு தடா வெண்ணையும் சமர்ப்பித்து ஆண்டாளின் நேர்த்தி கடனை நிறைவேற்றினாரு. ஆண்டாளின் நேர்த்தி கடனை முடிச்ச ராமானுஜர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய் ஆண்டாள வணங்கி நின்னாரு. ராமானுஜரின் செயலால் மகிழ்ந்து ஆண்டாள் அசரீரியா வாரும் என் அண்ணலேன்னு அழைச்சாங்களாம். ஆண்டாளின் சார்பில் அவருடைய அண்ணா அக்கார அடிசல் சமர்ப்பிக்கும் சம்பிரதாயம் இப்பவும் திருமாலிருஞ்சோலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் தலங்கள்ல பின்பற்றப்பட்டு வருது. அக்கார அடிசல்ங்கிற பிரசாதம் Aadi pooram அன்னைக்கு வைணவ தலங்கள்ல தயாரிக்கப்படுற ஒரு பிரசாதம். மார்கழி மாதங்கள்ல இந்த பிரசாதம் செய்யப்பட்டு ஆண்டாளுக்கு படைக்கப்படுது. அக்கார அடிசல் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல பிரசாதமா கொடுக்கறாங்க. மார்கழி மாதத்துல பகல் பத்து ராப்பத்து உற்சவங்கள் நடைபெறும் வேளையில ஆண்டாள் உற்சவமும் நடக்கும். அதன்படி ஆண்டாளுக்கு போகி அன்னைக்கு திருக்கல்யாணம் நடத்துவாங்க. அன்னைக்கு ஆண்டாளுக்கு எண்ணெய் காப்போட நீராட்டு உற்சவம் நடக்கும். இதுக்காகவே அன்னைக்கு சிறப்பு ஹோமங்கள் நடத்துவாங்க. அதை தொடர்ந்து கல்யாணம் நடக்கும். நோம்பிருந்து பெருமானை மணந்த ஆண்டாளின் பக்தியை உணர்த்தும் விதமா இந்த போகி கல்யாணம் எல்லா கோவில்கள்லயும் சிறப்பா நடைபெறும். குறிப்பா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சிறப்பா நடைபெறுது. வீடுகள்ல ருக்மணி கல்யாணம், சீதா கல்யாணம் நடத்துவாங்க. இத பாக்கறதையே பெரிய புண்ணியமா நினைக்கிறோம். ஆனா ஆண்டாள் கல்யாணம் தான் இதையெல்லாம் விட உயர்ந்தது. திருமால் கிருஷ்ணரா மானிட அவதாரம் எடுத்தப்ப லட்சுமி ருக்மணிங்கிற மானிட பெண்ணா வந்து அவரை திருமணம் செய்துகிட்டாங்க. அவர் ராமரா அவதாரம் எடுத்த காலத்துல சீதையா பிறந்து திருமணம் செய்துகிட்டாங்க. மனிதரும் மனிதரும் திருமணம் செய்துக்கிறது புதுசு இல்ல. ஆனா ஆண்டாள் மனித பிறப்பெடுத்தாங்க. சிலை ரூபமான ரங்கநாதரை எழுந்து வர செய்து திருமணம் செய்துகிட்டாங்க. மனிதன் தெய்வத்தை திருமணம் செய்துக்கிறதுனா அதுக்கு எவ்வளவு கடுமையான பக்தி செலுத்தி இருக்கணும். அதனால ஸ்ரீதேவியான லட்சுமியை விட பூதேவியான ஆண்டாள் உயர்ந்தவள். ஆண்டாள் கல்யாணமும் மிக உயர்ந்தது. உண்மையான பக்திக்கு எல்லைகள் எதுவுமே தெரியாது. மனதை ஒருமைப்படுத்தினால் இறைவனையே அடையலாம்னு வாழ்ந்து காட்டியவர் நம் கோதை ஆண்டாள். ஆண்டாளின் இந்த கதையை கேட்டு அதன் ஒழுக்கங்களையும் அதன் கருத்தையும் நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துவதுன்னு புரிஞ்சுக்கங்க. ஆண்டாளின் திருக்கல்யாணத்தை பார்த்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை விலகும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், குழந்தை பேரும் நிறைந்த செல்வமும் கிடைக்கும்ங்கிறது ஐதீகம். ஆன்மாக்கள் எல்லாம் உய்யும்படி எளிய முறையான சரணாகதி தத்துவத்தை காட்டிய கோதை பிராட்டியின் திருவடிகளை போற்றுவோம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.